சீமான் வீணா போன தலைவர், சும்மா ஒட்டுக்கு சப்பன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சு, சரி இத்தனை வருஷமாக இருக்கீங்க, கட்சியில் இருக்கீங்க, சினிமாவில் இருக்கீங்களா, என்ன கிழிச்சிங்க தமிழ்நாட்டில்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு அண்ணாமலையை பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதையும் சீமானுக்கு இல்லைங்க. சீமானுடைய சின்னம் என்னங்க? மைக்குங்க. சீமானு கொடுத்த மைக்குக்கு வந்து பவர் இல்லைங்க. பேட்டரி போட்டாலும் சார்ஜ் இல்லாத மைக்குங்க. அந்த மைக்குக்கே அவர் வந்து இப்படி பேசிட்டு இருக்காருன்னா மைக் சின்னம் போகிறதுக்கு அண்ணாமலை தான் காரணம். என்ன இதை ஒரு காலகட்டத்தில் சொல்லுவாங்க, நம்மளுக்கு எது நடந்தாலும் வந்து காரணம் நரேந்திர மோடி, நரேந்திர மோடின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து எது நடந்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. அது அது வந்து உண்மையான முட்டாள்தனமான கேள்வி. அவர் ஏதோ வாய்க்கு வந்தோட பேசியிருக்காரு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, சினிமா பாணியில் வந்து ரெண்டு டைலாக் விட்டுட்டு நாலு பாட்டு பாடிட்டு ஒரு வீராவேசமாக ஒரு நாலு டைலாக் ப பேசின உடனே அவர் வந்து பெரிய தலைவர்களாக முடியாதுங்க. நிதானமாக நேர்மையாக எல்லோருக்கும் புரிகிற மாதிரி பேசுகிறப்போ வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அரசியல்வாதி ஆகலாம். ஆனால் ஒரு அரசியல்வாதி தலைகீழான ஆளாலும் சரி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியாது. அதான் சொல்கிறேன், பழைய கா சீமான் வேறு, இப்போ சீமான் வேறு. ஆனால் இப்போ அவர் வந்து அந்த அரசியலில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணி நான் வந்து பெரிய ஆளாகணும்னு சொல்லி பேசுகிறத தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏங்க நான் இவங்க அவங்க நான் சொல்ல வரலங்க. ஒட்டுமொத்த மக்கள் வந்து உண்மையில சொல்கிறேன், அண்ணாமலையை பாராட்டுக்கிறாங்க. அதை வந்து எதிர்கட்சிகளால் பொறுத்துக்க முடியல, அதுதான் உண்மை, வேறு எதுவுமே இல்லை. எப்போ வந்து ராகுல் வந்து இங்கே தமிழகத்துக்கு வந்தாரோ அப்போவே திமுகவுக்கு வந்து ராகு காலம் பிறந்தார். அது டிஎம்கே கட்சி இல்லை, அது டிஎம்கே அன்கோ, அவள் தான் சொல்ல முடியும். அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணாமலை தான் சீமானோட சின்னத்தையே பறிச்சாங்க அப்படின்னு சீமான் சொல்லிட்டு இருக்காரு.
சீமான் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் மேலே எனக்கு பழக்கம் இருக்கும். ஆனால் அவரோட நண்பர் மறந்துருப்பார். ஆக்சுவலாக அவருக்கு எப்படின்னா, மக்களிடையே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரெண்டிங் பண்ணுறது, ஏதாவது ஒரு வாய்க்கு வந்து பேசியிருக்காரே தவிர, ஏன்னா அவருக்கு அண்ணாமலையை பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதையும் சீமானுக்கு இல்லைங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, சினிமா பாணியில் வந்து ரெண்டு டைலாக் விட்டுட்டு நாலு பாட்டு பாடிட்டு ஒரு வீராவேசமாக ஒரு நாலு டைலாக் ப பேசின உடனே அவர் வந்து பெரிய தலைவர்களாக முடியாதுங்க. சரியா? எப்போ வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, எத்தனை வருஷமானாலும் சரி நான் வந்து தனியாக நின்று ப போட்டியிடுவேன் செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, இதை வந்து யாரை வந்து ஏமாத்துறது எனக்கு புரியல. எனக்கு சீமான் அவர்களுக்கு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு பேச எந்த ஒரு தகுதியும் இல்லவே இல்லை. ஏதோ ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறேன்னு சொல்லி இத்தனை நாள் இது சீனம் போடுறாரு தவிர எதுவுமே இல்லை. அது இல்லாமல் வந்து மைக் சின்னம் போகிறதுக்கு அண்ணாமலை தான் காரணம் என்ன, இதை ஒரு காலகட்டத்தில் சொல்லுவாங்க, நம்மளுக்கு எது நடந்தாலும் வந்து காரணம் நரேந்திர மோடி, நரேந்திர மோடின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து எது நடந்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. அது அது வந்து உண்மையான முட்டாள்தனமான கேள்வி. அவர் ஏதோ வாய்க்கு வந்தோட பேசியிருக்காரு. ஏன்னா எலெக்ஷன் டைமில் ஏதாவது ஒன்று பேசினா தானே மக்கள் வந்து கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க. பாவம் அவர் வந்து அந்த உணர்ச்சியை வந்து கட்டுப்படுத்த அந்த அளவுக்கு அவரால் முடியல பாவம். இப்போ கூட பார்த்து நேற்று வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸு, அந்த உணர்ச்சி பொங்க பேசி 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 கண்ணில் நின்று அந்த ரத்த கசிவு ஏற்படுச்சா. அந்த அளவுக்குலாம் தேவையே இல்லை. ஏன்னா எப்போ ஒரு ஒரு விஷயத்த வந்து நிதானமாக நேர்மையாக எல்லோருக்கும் புரிகிற மாதிரி பேசுகிறப்போ வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க. நீங்கள் ஸ்டார்ட் ஆக்டிங் அந்த மாதிரி சினிமா பாணியில் வந்து அந்த மாதிரி வந்து டைலாக் வீரவசமாக பேசுகிறலாம் மக்கள் நம்ப மாட்டாங்க. அந்த காலமெல்லாம் போயாச்சுங்க. ஏன்னா இப்போ எப்போ வந்து மீடியாவுக்கு வந்து அந்த சோஷியல் மீடியான்றது ஒரு பக்கபலமாக வந்துச்சோ மக்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு பத்து இருபது கேமராஸ் வரும், இல்லை ஒரு இருபத்தஞ்சி கேமராஸ் வரும். அண்ணாமலை அவர்கள் என்னன்னா லோக்கல்லேருந்து நேஷ்னல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு கேமராஸ் வருது. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தா குறைஞ்சபட்சம் பல லட்சம் பேர் பார்க்குறாங்க. அது வந்து மீடியாக்கே புரிய மாட்டேங்குது. ஒரு டிஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஸ்பீச்சை கேட்குறதுக்கு அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கே ஒரு டெலிகா ஒரு டெலிவிஷனில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடியது தான். எல்லோரும் வந்து அதை பாராட்டுறாங்க. ஏங்க நான் இவங்க அவங்க நான் சொல்ல வரலங்க, ஒட்டுமொத்த மக்கள் வந்து உண்மையிலே சொல்கிறேன் அண்ணாமலையை பாராட்டுக்கிறாங்க. அதை வந்து எதிர்கட்சிகளால் பொறுத்துக்க முடியல, அதுதான் உண்மை, வேறு எதுவுமே இல்லை. அவருடைய வளர்ச்சி வந்து அதான் சொல்கிறேனே, பாஜகவும் சரி அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சி வந்து அது வேறு லெவலுக்கு போயாச்சு. இதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இருபது இருபத்தி நாலுன்றது கண்டிப்பாக மோடி அவர்களின் ஆட்சி. அதே விதமாக வந்து இருபது இருபத்தாறுன்றது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது வருங்கால தமிழக முதலமைச்சர் அண்ணாமலை அவர்களை அண்ணாமலை அவர்களே அண்ணாமலை அவர்களே.
திரு சீமான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி தோக்க தான் போறாரு, தோத்துட்டு அதே கமலாலயத்துல ஒரு போலீஸ் ஆபீசரா வேலை பார்க்க போறாரு, வர்றவங்க போறவங்களாம் சல்வி அடிக்க தான் போறாங்க, ரொம்ப சேட்டைப்பட்டு திரியிறாரு, இப்ப விட்டுட்டு இருக்காரு.
ஏங்க இவ்வளோ நேரம் அதான் பேசியிருந்தாங்க. அவர் வீணாக போன தலைவர், சும்மா ஒட்டுக்கு சப்பன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சு, சரி இத்தனை வருஷமாக இருக்கீங்க, கட்சியில் இருக்கீங்க, சினிமாவில் இருக்கீங்களா, என்ன கிழிச்சிங்க தமிழ்நாட்டில்? ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இப்போ இல்லை, இன்னொரு பத்து வருஷம் ஆனாலும் சரி தனியாக நிற்பீங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது பேசிட்டே இருப்பீங்க. சரியா? உங்களால் வந்து ஆட்சிக்கும் வர முடியாது. இந்த மாதிரி வந்து ஒரு நாள் என்னடானா டிஎம்கே பற்றி பேசுவார், ஒரு நாள் என்னன்னா ஏடிஎம்கே பற்றி பேசுவார், ஒரு நாள் என்னன்னா பிஜேபி பற்றி பேசுவார். அதுக்கும் அவருக்கு டைம் பா டைம் பாஸ் வேணும்னா திருப்பி பா பாமக திட்டுவார். ஏங்க ஏதாவது ஒன்று பேசணும்னு சொல்லி மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்னு சொல்லி பேசுகிற பேச்சு தவிர அது எந்த ஒரு விஷயமே இல்லைங்க அது. ஏன்னா அவர் சொல்கிறதுல வந்து எல்லாமே நான் வந்து பொய்ன்னு சொல்ல முடியாது. சரி, அது அவர் பேசுகிற பேச்சு உடைமை வந்து உண்மையிலே இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. தனிப்பட்ட முறையில் வந்து சீமான் வந்து நல்ல ஒரு எப்படி சொல்ல சினிமா சார்ந்த ஒரு நல்ல மனிதர் தான் சொல்கிறேனே. பழைய கால சீமான் வேறு, இப்போ சீமான் வேறு. ஆனால் இப்போ அவர் வந்து அந்த அரசியலில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணி நான் வந்து பெரிய ஆளாகணும்னு சொல்லி பேசுகிறத தவிர வேறு எதுவுமே இல்லை.
உதயநிதி பிரதமர் நரேந்திர மோடியவே இருபத்தொன்பது பைசா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது என்ன சொல்லணுன்னா விநாசக்காலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்போ வந்து ஒரு விளக்கு வந்து அணியிறப்போ வந்து நல்லா பிரகாசமாக ஜொலிக்குமா, அதுதான் இந்த திமுகவுடைய கதி. எப்போ வந்து ராகுல் வந்து இங்கே தமிழகத்துக்கு வந்தாரோ அப்போவே திமுகவுக்கு வந்து ராகு காலம் பிறந்தாச்சு. ஆயிரக்கணக்கான கோடி, இருபத்தேழாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி அவங்க இஷ்டத்துக்கு கேட்டே இருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, எப்போ மத்திய அரசுடைய அதிகாரிகள் வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டு எல்லாமே வந்து என்னென்ன எந்த இழப்பு என்றது வந்து அவர் தெளிவாக வந்து அவங்க ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி நாங்கள் கொடுத்த பணத்துக்கு என்ன பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் காட்டுங்க தானே கேட்குறாங்க. நீங்கள் காட்டுங்க, நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கோம், நாங்கள் வந்து தமிழகத்துக்கு பணம் கொடுக்க தயாராக இருக்கோம்னு சொல்கிறோம். அதை ஏன் காட்ட மாட்டேன்றாங்க? அதுதான் எங்கள் கேள்வி. அது அந்த ஒரு விஷயத்தை வச்சு தானே அவங்க வந்து தேர்தலில் வந்து ஒரு ரூபாய் கொடுக்கல ஒரு ரூபாய் கொடுக்கலன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், கொடுக்குற பணத்துக்கு வந்து முதல்ல வந்து கணக்கு கேட்குறோம் இல்லையா? இது வந்து மக்களுக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு எங்களோட கடமை எங்களுக்கு இருக்குது இல்லையா? சொல்லுங்கள். ஸோ அவங்க பேசுறது பேச தான் செய்வாங்க. அதில் நாங்கள் அது ஒரு மக்கள் வந்து பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் எங்களுடைய கருத்து. வாய்க்கு வந்தபடி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த மாதிரி இருந்தால் முதல்ல முப்பது மாதம் ஏன் கொடுக்கல? மக்கள் கேட்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து பத்து லட்சம் மகளிர் கொடுக்கட்டும், குடும்ப தலைவர்கள் கொடுக்கட்டும், இல்லை ஒரு கோடி பேர் கொடுக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. முப்பது மாதம் கொடுத்தாங்களா? இல்லை. இது விட எலெக்ஷன் வருதுன்னு சொல்கிறதுனால தான் இந்த கடைசியாக ஒரு ஆறு மாதமாக வந்து ஒப்பு செப்பன்னு போட்டு அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க தவிர, அதில் சும்மா இது எப்படி சொல்கிறதுன்னா, இந்த தேர்தல் நோக்கி அவங்க வேலை செய்கிறாங்க தவிர உண்மையான மக்களுக்கு வந்து அவங்க சேவை செய்கிறதுக்கு எந்த ஒரு அருகதை இல்லை, அவங்களுக்கு தேவையில்லை. இன்னும் சொல்லணும்னா அது டிஎம்கே கட்சி இல்லை, அது டிஎம்கே அன்கோ, அவள் தான் சொல்ல முடியும். அவர் சாட்டை முருகன் வந்து சொன்னாலும் யார் சொன்னாலும் சரி, உண்மைன்றது வந்து தெளிவாக எங்கள் கையில் இருக்குது. மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு, எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, வீடியோ ஆதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை வந்து அவங்களால வந்து மறக்க முடியாது. சரியா? ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்ல கேட்டுக்கோங்க. எப்போவுமே ஒரு கட்சி வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறப்ப வந்து எப்போவுமே வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து உள்ளே வந்து உள்ளே வரக்கூடாது, உள்ளே வந்து கலாட்டா பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் பாயிண்ட். அங்கே நடக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்களா உள்ளே பூந்துக்கிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி அவங்களா பண்ண விஷயமே தவிர, அன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் தெளிவாக வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், அவர் என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்க. சொல்லியும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணார் அந்த மாதிரி பண்ணாருன்னு சொன்னால் அது யாரும் பொறுப்பெடுத்துக்க முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அதை நான் சொல்ல வரேன்னா, மக்களுடைய எழுச்சி எப் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். நான் இந்த விஷயம் தயவுசெய்து வந்து இதை வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நல்லா இதை வந்து ஃப்ளாஷ் பண்ணுங்கள். அந்த அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரையில் நான் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒட்டு சுற்று பக்கத்தில் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. பொதுமக்கள் வந்து அவரை ஒரு வாட்டி பார்க்கணும், நான் சொல்கிறது வந்து பேசக்கூட இல்லை, ஃபோட்டோ இல்லை, பார்க்கணும்னு சொல்லி மட்டும்தான் நூற்றுக்கணக்கான பேர் காத்திருக்காங்க. அந்த மாதிரி அவருக்கு வரவேற்பு இருக்குது. ஸோ இவர் பத்து மணி மேலே வந்து சப்போஸ் அவர் என்ன சொல்கிறாரு, மைக் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு போகிற போயிட்டு வந்து நேரம் ஆயிடுச்சு மன்னிங்க சொல்லி சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு போகிறோம், அவள் தான் அங்கே வந்து பிரச்சனை பண்ண போகிறதுன்னு தெளிவாக சொல்கிறாரு. ஏன்னா வந்து போகிற இடத்துலலாம் அவருக்கு வந்து அந்தளவுக்கு வந்து வரவேற்பு உற்சாகம் இருக்கிறப்ப எப்படின்னா, ஒரு நாலு மணிக்கு பிளான் பண்ணி போக வேண்டிய இடத்துக்கு வந்து அங்கே டிராஃபிக் பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையால் வந்து அவர் அஞ்சு மணிக்கு போனாலும் சரி ஆறு மணிக்கு போனாலும் டைம் லேட் ஆகும். அப்போ வந்து பத்து மணி மேலே வந்து அவர் போகிறாருன்னா அந்த இடத்துக்கு வந்து அந்த மக்கள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஒரு எயிட் ஓ கிளாக் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்து நிற்பாங்க அந்த இடத்துல. ஸோ இவர் வரலன்னு சொன்னிட்டாங்கன்னா அது வந்து தப்பாயிடும். அது அதனால் என்ன பண்ண, பத்து மணிக்கு மேலே வந்து வேன்லேருந்து இறங்கி மைக் ஆஃப் பண்ணிவிட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு, இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு, தயவுசெய்து மன்னிச்சிடுங்க சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கார். அன்றைக்கி கூட நான் சொல்கிறேன்னா, இவங்க வேணும்னு இந்த பிரச்சனை கலப்பணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க தவிர, அவருக்கு எல்லா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியும். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவங்க ஒன்றும் சொல்லித்தர தேவையில்லை அவர். அதனால் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட பார்த்தீங்கன்னா வேணும்ன்ட்டு அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்துனாங்க தவிர அது எதுவுமே இல்லை. அவர் தெளிவாக இருக்கார், ஆஸ் பர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அவரை வந்து யாராலையும் வந்து அவரை வந்து எப்படி சொல்கிறது, தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அவர் தெளிவாக இருக்கார், மக்கள் தெளிவாக இருக்காங்க, குறிப்பாக தமிழக மக்கள் தெளிவாயிட்டாங்க. இது வந்து அந்த இதனுடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய பாராளுமன்றத்தில் வந்து கண்டிப்பாக தெரியும். கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் மாறி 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 தமிழகத்தை வந்து பின்வாங்கியதை தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏனென்று சொன்னால் திமுக அதிமுக நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா திமுக செய்கிற தப்பு அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்கிற தப்பு திமுக சொல்லுது. ஸோ ரெண்டு பேருமே வந்து செய்கிற தப்பு வந்து ம மக்களுக்கு தெரியுது. ஸோ அதனால் வந்து மக்களுக்கே தெரியுது இவங்க எந்த அளவுக்கு ஆட்சி அவங்க அவலம் தெரியுது. சுத்தமான சாலை வசதி இல்லை, சுத்தமான தண்ணி இல்லை, கரண்ட்டு பார்த்தீங்கன்னா அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் சரி திமுக வந்து தடுக்கிறாங்க, பொய்யான பிரச்சாரம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீடியா பவர் இருக்குதுன்னு சொல்லி சுப்பிரபாதம் பாடின மாதிரி மாற்றி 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 பொய்யை சொல்லி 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 அவங்க மக்கள் வந்து திசை திருப்ப மாற்றுறாங்க. ஆனால் மக்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை, அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு உண்மையாக சொல்லணுன்னா சில ஊடகங்கள் தவிர ஒட்டுமொத்த ஊடகங்கள் வந்து இப்போ வந்து அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை நான் சொல்லியே ஆகணும். ஏதோ ஒன்று ரெண்டு ப்ரெஸ் மீட்டில் வந்து வேணும்ன்ட்டு ஒரு லோக்கல் ரிப்போர்ட்டை சண்டை போடுறதை வச்செல்லாம் நீங்கள் வந்து பிஜேபி அகேன்ஸ்ட்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஊடகத்தில் இருபது வருஷமாக இருந்திருக்கிறேன், பிஜேபி ஊடகத்தில் பத்து வருஷமாக இருந்திருக்கிறேன். வரக்கூடிய செய்தி பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு நாளுக்கு வந்து ஒரு அஞ்சு பத்து அப்படி தான் வந்திருந்தது, இல்லை மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு இருபது, இல்லை முப்பது வந்து மேக்ஸிமம். இப்போ வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன் ஐம்பது அறுபது வருது. நான் சொல்கிறது எல்லா பேப்பருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் பேப்பராக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் பேப்பராக இருந்தாலும் சரி, அதே விதமாக தொலைக்காட்சிகளை சொல்லிங்கன்னா டிவியாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து யூடியூப்பாக இருந்தாலும் டிஜிட்டலாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மோடிஜி, எங்கே பார்த்தாலும் அண்ணாமலை, எங்கே பார்த்தாலும் தாமரை, எங்கே பார்த்தாலும் பிஜேபி. ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா எல்லோரும் மனசில் வந்து அந்த அளவுக்கு வந்து பதியுது, புரிஞ்சுக்கிறாங்க. அது மக்களுக்கு புரிய அளவுக்கு எங்களுடைய தொண்டர்கள் வந்து நேரடியாக தொடர்பு வச்சுருக்காங்க. திமுகவுடைய ஆட்சி, அதிமுகவுடைய ஆட்சி தமிழகத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏதோ ஒப்புக்கு சப்பன்ட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு ஏதோ பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க தவிர, அது இல்லாமல் அந்த காலகட்டத்தில் இருக்கிற ஆளுமை இருக்கிற தலைவர்கள் இப்போ யாருமே இல்லை. அதனால் வந்து எக்காரணத்து கொண்டு வருகின்ற பொற்காலம் பாஜகவுக்கு தான். இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது கண்டிப்பாக வந்து மோடி அவர்கள் மூன்றாவது முறை ஆட்சியை அமருவார். அதே விதமாக தமிழகத்திலிருந்து குறைஞ்சபட்சம் வந்து டூ டிஜிட் எண்ணிக்கையில் வந்து எம்பிக்கள் போவாங்க. அது என்னுடைய கருத்து. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த பாஜகவுடைய வளர்ச்சி என்றது அசுர வளர்ச்சியாக போயிருக்கிறது. இது வந்து நாங்கள் சொல்லலை, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸில் சொல்லிட்டுருக்காங்க. நான் சொல்கிறது வந்து பொது மேடையில் சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்கள் அந்தளவுக்கு வந்து அதை வெளிப்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்ற பின் வீதி வீதியாக கிராம கிராமமாக அந்த செய்தி சேர்ந்திருக்கிறது. என்மண் என் மக்கள் யாத்திரை அந்த ஒரு உதாரணம் மட்டும் போதும். ஏனென்றால் சொன்னால் மத்திய அரசு திட்டங்கள் மக்களிடையே கடைக்கோடி கிராமத்துக்கு வரை சேர்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ இந்த கேன்வாசிங் போகிறப்ப வந்து எங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் பற்றி சொல்கிறேன், அப்போ புரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிஜேபி வளர்ந்துருக்குன்னு நான் சொல்ல வரேன். எங்களோட தொண்டர்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் அன்னு சொல்ல முடியாது, இண்டிபெண்டன்ட் விழான்னு சொல்ல முடியாது, கிராமம் சொல்ல முடியாது, எல்லா இடத்துக்கும் வந்து நம்ம தொண்டர்கள் போகிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் தன்னார்வ தொண்டர்களும் போகிறாங்க. இப்போ அவங்க சொன்ன செய்தி தான் இது. ஆக்சுவலாக ஒரு இடத்துக்கு வந்து கேன்வாசிங் போகிறாங்க. போகிறப்ப வந்து அந்த என்ட்ரன்ஸில் ஒரு பெல் அடிச்சுட்டு, ஆமாம் இந்த மாதிரி பிஜேபிலேருந்து வந்திருக்கோம், மறக்காமல் தாமரைக்கு வாக்களிங்கம்மான்னு சொல்லி வெளிலேருந்து கேட்டு ஒரு பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிற ஒரு வயசானவங்க வந்து ஒரு ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்க வந்து அதை சொன்னோடனே பிஜேபி ஐயா உள்ளே வாங்க, ஐயா ஐயா உள்ளே வாங்க, உட்காருங்க உட்காருங்க. நம்ம தொண்டர்கள் சொல்லாமா டைம் ஆகுது, நீங்கள் தயவுசெய்து வாங்க காஃபி சாப்பிட்டு போங்கன்னு உள்ளே உட்கார வச்சாங்க. உள்ளே உட்கார வச்சோன்னா அவங்களுக்கு காஃபி டீ ஸ்நாக்ஸு எல்லாம் சொல்லிட்டு ஜென்ரலாக பேசியிருந்தாங்க. ஒரு ஒரு two to three minutes five minutes conversation போயிடுச்சு. சடனாக வந்து அந்த அந்த வயசான அம்மா அப்பா அந்த அம்மா வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தொண்டர்களுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு, என்னடா இது திடீர்னு அழுகுறாங்கன்னா. அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க, நீங்கள் எப்படியாவது இந்த வாட்டி பிஜேபி ஜெயிக்க வச்சுருங்க. ஏனென்று சொன்னால் இந்த இருக்கிற இந்த திமுக ஆட்சின்னு இல்லாமல் எந்த ஒரு ஆட்சியாலையும் இந்த நாட்டை வந்து காப்பாற்ற முடியாது. ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை கண்டிப்பாக வரணும்னு சொல்லி நாங்கள் அனைவரும் வந்து கடவுளை ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் வந்து வேண்டிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அந்த மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கார் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். இது ஒரு உதாரணம், இந்த ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். அதே விதமாக வந்து பார்த்திங்கன்னா எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் போகிறப்ப வந்து கடும் உழைப்பு, அண்ணாமலை அவர்கள் எந்த அளவுக்கு கடுமையான உழைப்புன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வந்து முதல்ல ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் அவரோட போயிருந்தேன் நான். ஒரு நாள் வந்து ப பத்து பன்னெண்டு கிலோமீட்டரில் நாங்கள் நடந்து போயிருக்கோம். மக்களுடைய எழுச்சி பார்த்தா உண்மையில சொல்கிறேன், எந்த ஒரு நடிகன் கூட இருக்குமா அது சொல்ல முடியாது. அந்தளவுக்கு வந்து மக்களிடையே வந்து ஒரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த பேச்சு, அவருடைய சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள், அந்த நம்ம பிஜேபியோடைய திட்டங்கள், அது வந்து கண்கூட பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க திமுகவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து த்ரீ எம்னு நான் வந்து கம்பேர் பண்ணுவேன். த்ரீ எம்னா மாமன் மச்சான் மாப்பிள்ளை. இல்லைனா வந்து த்ரீ எம், இன்னொரு த்ரீ எம் என்ன தெரியுமா? Media money, media power, money power, muscle power. இந்த மாதிரி அரசியல் தான் பண்ணிருக்காங்க. எது பிஜேபி நல்லது செஞ்சாலும் சரி, திமுக வந்து ஏதாவது குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உண்மை என்றது மக்களுக்கு தெரியும், ஆண்டவனுக்கு தெரியும். தர்மோ தர்ம் தர்மோ ரக்ஷத ரக்ஷதா. அதனால் வந்து பிஜேபியோடைய வளர்ச்சி உண்மையில் சொல்கிற அசுர வளர்ச்சின்னு சொல்ல முடியும். என்னென்று சொன்னால் கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் வந்து ஒரு சாதாரண கிளை தலைவராக இருந்து படிப்படியாக இப்போ ஒரு ஊடகப் பிரிவுடைய மாநில தலைவராக இருந்திருக்கேன். அப்போதைக்கு இருக்கிற பிஜேபிக்கும் இப்போது பிஜேபிக்கும் வந்து ஒரு அதெல்லாம் ஒரு கம்பேரிஷனை சொல்ல முடியாது. அதே விதமாக வந்து திமுக அதிமுக பிஜேபியோட கம்பேர் பண்ணுறப்போ வந்து பிஜேபி வந்து எந்த அளவுக்கு போகுதுன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்தப்புறம் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு கீரில் போனார், அப்புறம் ரெண்டாவது கீர் வந்துட்டார். இப்போ தான் எலெக்ஷன் டைமில் மூணாவது கீரு, இன்னும் ஒரு நிறைய கீரு மாற்றுவார். இந்த மூணாவது கீருக்கே இவங்களால் வந்து அவங்களால வந்து தாங்க முடியல. Because அந்த அளவுக்கு வந்து அவருடைய ஸ்பீடு வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். உண்மையில் சொல்லணுன்னா அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துமே வந்து மக்கள் மனதில் வந்து நல்லா பதியுது. இது இதுக்கு அப்பாற்பட்டு சொல்லணுன்னா அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அரசியல்வாதி ஆகலாம், ஆனால் ஒரு அரசியல்வாதி தலைகீழான ஆளாலும் சரி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியாது.